Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து அதிரடியான திட்டம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவபாலன் வந்து பேசுகிறாங்க நம்ம பரணிக்கிட்ட. ஏ அப்பா எங்கடா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது அப்பா வந்து பேசிகிட்டு இருக்காங்க, கிளம்பணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பஞ்சவர்ணத்துக்கிட்ட பேசுகிறாங்க நம்ம சமுத்திரபாண்டி. அம்மா என்னாலலாம் கிளம்பியெல்லாம் வர முடியாது அண்ணா, நான் இப்போ கருவாடு குழம்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியாம்மா, சொன்னோன்னே ரொம்பவே பசிக்குதே, ஏன்னா பட்னியாக இருக்கீங்க, இது நம்ம வீடு மாறின வந்து சாப்பிட வேண்டியது தானே, உங்களுக்கு பிடிச்ச சாதத்தில் கருவாடு குழம்பு போட்டு பசஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்ல. சரிம்மா சரிம்மா நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்ன சட்டுப்புட்டுன்னு கிளம்புறாங்க. சிவபாலன் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க பரணிக்கிட்ட. பரணி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் முதல்ல என்னோடய அசிஸ்டன்ட் கிட்டே பேசுகிறேன்னு சொல்லி வெட்டுக்கிளி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். டேய் அவன் அங்கே தானே இருக்கான், இன்னமும் அங்கே தானே இருக்கான், நீ எப்போ அந்த கதையை வந்து பேசணும்னு சொல்லுனேன் அப்பன்னு பார்த்து கரெக்டாக அந்த கதையை வந்து பேசி முடிச்சிடுற, அப்படி பேசினா கரெக்டாக இருக்கும்ல. சரி சரி அந்த வீட்டுக்கு வந்து போட்டோம், போனோன்னு வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு ஃபோன் கால் வரும் பஞ்சவர்ணத்துக்கிட்டேருந்து, அதுக்கப்புறமேட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஆனால் வாங்கண்ணே உட்காருங்கண்ணே, இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இருங்கண்ணே இப்போ தான் வந்து சாப்பாடு வந்து வச்சுருக்கேன், அது வெந்துட்டோம், அது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கன்னு சொல்லி வெண்ணிலா ஃப்ளேவரில் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அவங்க ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க பரணிக்கிட்ட, இது மாதிரி அவர் வந்துட்டாருன்னு. ரொம்ப நன்றிக்கா, இது சின்ன உதவிதாம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சண்முகத்துக்கு வந்து தெரிஞ்சிருச்சு சவுந்தரபாண்டி சனி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க வெட்டிக்கிளிக்கு. டேய் நாடகத்தை ஆரம்பியில்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உனக்கு ஒரு கதை தெரியுமா, சனின்னு அண்ணன் வந்து இப்போ ஊர்லேயே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னெல்ல சொல்கிற, இவனுக்கு எப்படி தெரியுது, அப்போனா இன்னமும் நம்மளை பார்க்கலையான்னு சொல்லி என்ன பேசுனாங்கிறது தெரிஞ்சுக்கலான்னு ஒட்டு கேட்குறாங்க அந்த இடத்துல சனியன். ஒரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்து இவங்க சத்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சண்முகத்தோட திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு. இப்போ சவுந்தரபாண்டி எங்கே இருக்காருன்னு தெரியுமா, அவருக்கு ரொம்பவே பசிச்சா அதான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சனியன் வீட்டுக்கு வந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இப்போன்னு பார்த்து சனியன் வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு வந்து வைக்கிறாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சாப்பிட தான் அந்த மனுஷன் வந்து போயிருக்காங்க, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு ரெண்டா மாறி மாறி பேசுகிறாங்க. என்னெல்லாம் நடக்குது, அவர் ஏன் அந்த வீட்டுக்கு போனோம் ஒன்றும் புரியலையே. ஏ பஞ்சு வரணும், எனக்கு நம்பிக்கை தருங்க சரியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடு குடுன்னு போகிறாங்க. நம்ம சனியன் போயிட்டு வந்து கதவை வந்து தட்டலாமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக வந்து ஐஸ்கிரீம் வந்து கொடுக்குறாங்க.
அப்படியே வந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்து வாயில் வந்து லைட்டாக கொஞ்சம் ஒட்டி இருக்கு போல இருக்குது. அதை வந்து புடவை வச்சு தொடச்சி விட்றாங்க. இதை பார்த்தோன்னே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கதவை வந்து லைட்டாக உடச்சிட்டு உள்ளே வந்து வராங்க. இங்கே என்ன நடக்குது? ஏல நீ ஊரை விட்டு போலியா, போயிருந்தா வசதியாக இருக்கும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்ம சனியன் வந்து கேட்குறாங்க. என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, மரியாதை மரியாதை முக்கியம், அதெல்லாம் நீ நடந்துக்கிறத முறையில் தான்யா இருக்குது. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ தான் எவ்வளோ பெரிய திருடன்னு எனக்கு தெரியும். என்னடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் வந்து உனக்கு சம்பளம் கொடுக்குறவன், மரியாதை முக்கியம், பார்த்து பேசு. சம்பளம் கொடுக்குறியா? அதான் என் வீட்டுக்குள்ளே வந்து நீ வந்து பிரச்சனை பண்ணாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு சனியன் வந்து பேசுகிறாங்க. நான் என்ன இல்லை பிரச்சனை பண்ணேன், நீ தான் வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து செஞ்சிருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தப்பாக பேசாத, நான் எப்போதும் வந்து கரெக்டாக நடந்துக்கிறவன் சரியா, நீ கரெக்டாக நடந்துப்பியா? நீ ஆல்ரெடி வந்து ஒரு விஷயத்த நகையெல்லாம் திருடனது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது திருடனியா அப்படின்னு சொல்லி நம்ம பஞ்சவர்ணம் வந்து கேட்டுறாங்க. அந்த இடத்துல திருடு மட்டுமா செஞ்சா, இவனுக்கு நான் ஒருத்தனை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சேன், அவன் தான் எடுத்துகிட்டு வந்தான். அவன் கொஞ்சம் காசு அதிகமாக கேட்டான்னு தெரிஞ்சோன்னே வந்து இவன் என்ன பண்ணான், கோவப்பட்டு அவனை பத்திரமா அமுச்சு வச்சுட்டான். அவன் அசந்து தூங்கிட்டான். அந்த நேரம்னு பார்த்து நம்ம சூடாமணி கிட்ட வந்து காலில் உழுவாத குறையா வந்து கெஞ்சினான். ஏன் காலிலே விழுந்தாப்புல நம்ம சவுந்தரபாண்டி விழுந்தோன்னே வந்து உன் பிள்ளைய வந்து நான் வந்து நல்ல விதமாக படிக்க வைக்கிறேன், மூணு குழந்தைங்களுக்கும் என் தலைமையில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன் குடும்பம் இனிமேட்டு ஏன் பொறுப்பு, சண்முகத்துக்கு பரணியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஏகபோக வரத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாப்புல. ஏதாவது ஒரு காரியத்தை வந்து நிறைவேற்றினாரா? ஏய் உண்மையா சொல்கிற? அப்போனா இந்த மனுஷன் தான் வந்து சூடாமணியை வந்து உள்ளே வந்து அமுச்சு வச்சாப்லையா? அப்போனா சூடாமணி அவ ரொம்பவே பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சனியன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏல அப்போனா நான் வந்து தப்பு பண்ணுறேன்னு நினைக்கிறியா? வேணால, பிரச்சனை பண்ண வேணாம். நீ பிரச்சனை பண்ணுறதெல்லாம் என்னால் காது கொடுக்க வந்து கேட்டுட்டு இருக்கலாம் முடியாது. என்னையா நினச்சிட்டு இருக்க? பஞ்சவர்ணம் உன்னை போல நினச்சியான்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சண்முகம் வந்து தூரத்துல இருந்து வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்கியமும் அங்கே தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே தான் இருக்காங்க. பஞ்சாயத்து தலைவரும் ரெண்டு மூணு பேரை வந்து அங்கே இருக்காங்க போல இருக்கு. சண்முகம் வீடியோ வேற எடுக்கிறதுனால ஈஸியாக வந்து நிரூபிச்சிடுறாங்க. பாத்தியால இந்த மனுஷன் என்னென்ன காரியம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு எனக்கு இப்போ தான் தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ ஆதாரம் வேணும் ஆதாரம் வேணும், நீங்கள் இந்த ஆதாரம் போதுமா, உன்னை உளரட்டும், எல்லாத்தையும் நம்ம எடுப்போங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் கரெக்டு தான், சூடாமணி மேலே நான் தான் பழி போட்டேன், அவ ரொம்ப நல்லவ தான், ஏன் வழியில் கிராஸ் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, இல்லாட்டி நான் வந்து உள்ளே போகிற மாதிரி ஆயிருக்கும். நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் உள்ளே போகிற மாதிரி இருந்தால் நான் ஏன் சூடாமணி மேலே பழி போட்டிருப்பேன்? நீ ஏன் கேட்க மாட்டேன்ட்ட, பாண்டியம்மாவும் கேட்க மாட்டேன்ட்டா, அதனால தான் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை. அவள் தான் இருந்தா, அவகிட்ட நான் கேட்டப்ப தந்திரமான முறையில் தான் கேட்க முடியும், அவள் நல்லவ தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏல எனக்கும் பஞ்சவர்ணத்துக்கும் பிரச்சனைன்னு சொல்லி ஊருக்குள்ளே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான். நான் எப்படி நல்லவனோ அதே மாதிரி தான் சூடாமணியும் நல்லவன் நல்லவன் நல்லவங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. இந்த ஒரு ஆதாரம் போதும் நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்குன்னு சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பயத்தினால சொல்ல, இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால் உனக்கும் தான் பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை வந்தால் எனக்கு என்னய்யா, அதை பற்றி கவலைப்படுற அளவுக்கு நான்லாம் கிடையாது, உள்ளே போகணுன்னா கூட போவேன், ஆனால் நீ என் வீட்டுக்குள்ளே வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சனின்னு வந்து தப்பு தப்பாக அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா வேணாம்ல, நான் உன்னோட முதலாளி, இப்படியெல்லாம் பேசாத, கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டா நீ இப்படியெல்லாம் பேசுவியா? சண்முகத்தோட திட்டம்படி வந்து சனியன் கிட்ட தப்பான ஒரு விஷயத்த சொன்னனால அவங்க சந்தேகப்பட்டு இங்கே வந்திருக்காங்க. இது மாதிரிலாம் இந்த இடத்துல பிரச்சனை நடந்துச்சுன்னா சவுந்தரபாண்டி எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்கன்னு சண்முகம் வந்து ரெடியாக வந்து வெளியில வந்து ஏகப்பட்ட பேரோட காத்துட்டு இருக்காங்க. இதில் வீடியோ ஆதாரம் வேற எடுத்து வச்சிருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். ஏல நானும் நல்லவ, அதே மாதிரி தான் சூடாமணியும் நல்லவ, அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஆசைப்படல, ஆனால் பழி வாங்குற மாதிரி நடவடிக்கை வந்துருச்சு. அது மட்டுமா செஞ்ச, சூடாமணி கிட்ட கெஞ்சி அவகிட்ட அது மாதிரி ஒரு வரத்தை வாங்கினதுக்கப்புறம் ஊருக்கு வந்தோன்னே நீ என்னென்னலாம் சூடாமணியை பற்றி சொன்ன, ஆமாம் நான் தான் போய் சொன்னேன், இப்போ என்னங்கிற, அது வேற இது வேற, என்னை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகமும் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கை தட்டிக்கிட்டே மாசம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து ஆடி போய் நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.